உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவார், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், தஞ்சாவூர் சக்கரபாணி கோவிலில் விநாயகர் சங்கு சக்கரத்துடன் காட்சி தருகின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் உண்மையிலே பெறலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 11/11/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஐப்பசி 25வது நாள். இன்றைய விசேஷம் சாவத்திரி கல்பாதி, நெல்லை காந்தியம்மன் தவழும் கண்ணன் அலங்காரம், தூத்துக்குடி பாகம் பிரியால் பவனி, சக்தி நாயனார் குரு பூஜை, மழை பெய்ய வாய்ப்பு, சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 1:45 2:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி சஷ்டி காலை 7:06 வரை, பிறகு சப்தமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:46 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம், நள்ளிரவு 11:03 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரம் மூலம், பூராடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி dhanusu ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், விபத்து தோஷம் நீங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாவது இடத்திலே குரு இருந்தால் அல்லது ஒவ்வொரு வருடமும் நடைபெறும் குரு பெயர்ச்சியின் போது குரு ஆறாவது வீட்டிற்கு வந்தால் கை கால்களில் காயங்களை ஏற்படுத்தும், அங்கங்கள் ஊனமாகும். பெருநகரம் முதல் சிறு கிராமம் வரை காலை எழுந்தவுடன் மக்கள் பரபரப்பாக செயல்படுகிறார்கள். தங்கள் வேலை நிமித்தம் எங்கும் எதிலும் அவசரம் காட்டுகின்றார்கள். வேகமாக வாகனங்களை இயக்குதல், எதிரே வரும் வாகனங்கள் ஓட்டியினுடைய கவனக்குறைவு போன்றவை காரணமாக விபத்துகள் ஏற்படுகின்றன. சில நேரங்களில் விபத்துகள் நவகிரகங்களுடைய காரணமாகவும் ஏற்படுகிறது. இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் வாயிலாக விபத்து இல்லாத வாழ்க்கையை வாழலாம். பிறக்கும் பொழுது சுய ஜாதகத்திலே குரு ஆறிலே இருக்க பிறந்தவர்கள் வருடம் ஒரு முறை ஏற்படும் குரு பெயர்ச்சியின் போது குரு ஆறில் வருபவர்களுக்கும் ஒவ்வொரு மாதத்தில் வருகின்ற மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகியவற்றில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை அன்று வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு சிகப்பு நிற ரோஜா மாலை அணிவிக்க வேண்டும். முடிந்தார் சிவப்பு பட்டு துணியை சாற்ற வேண்டும். சன்னிதானத்தில் உள்ள வேலில் எலுமிச்சம்பழம் குத்த வேண்டும். அதன் பிறகு அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 9 மாதங்களுக்கு பரிகாரம் செய்து வந்தால் அவர்கள் விபத்து ஏற்படாமல் மீண்டு விடுவார். நீண்ட தூர பயணம் வெளிநாடு செல்பவர்களுக்கு இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் மீண்டு விடுவார். வெளிநாட்டில் கணவர் மக்கள் வேலை செய்வர்களானால் அவர்களை சேர்ந்த குடும்பத்தார் இந்த எளிய பரிகாரத்தை செய்து வாழ்வில் விபத்து இல்லாமல் மன மகிழ்ச்சியோடு வாழலாம். நாளைய தினம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தோஷம் நீங்க அதற்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக பெறுகின்ற பகுதி, அதன் மூலம் பிறருக்கு வழிகாட்டு உதவுகின்ற மிக மிக முக்கியமான பகுதி என்பதை அன்பர்கள் உள்வாங்க வேண்டும். இப்பொழுது 10ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட ஜீவன பாவம், உத்தியோகஸ்தானம், வியாபாரஸ்தானம், கர்மஸ்தானம் என்பதின் பல்வேறு கிரக நிலைகளை அதனுடைய இணைவுகளுடைய ரகசியங்களையும் நாம் பெற இருக்கின்றோம். 10ஆம் அதிபர் 3, 6, 12 மறையவே கூடாது. அப்படி அமைந்தால் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானம், உத்தியோகஸ்தானம் கெடும். 10ஆம் அதிபர் 1, 4, 7, 10 நின்றார். அவர்களுடைய உத்தியோகஸ்தானம் அல்லது வியாபாரஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் பலப்படுகிறது. 10ஆம் அதிபர் 1, 5, 9 நின்றாலும், 10ஆம் அதிபர் 2 நின்றாலும், 10ஆம் அதிபர் 11 நின்றாலும், 10ஆம் அதிபரும் 2ஆம் அதிபரும் பரிவர்த்தனை செய்திருந்தாலும், 10ஆம் அதிபர் 11ஆம் அதிபர் பரிவர்த்தனை செய்தாலும், 10ஆம் அதிபர் 1, 4, 5, 7, 10 அதிபரோடு பரிவர்த்தனை செய்திருந்தாலும், குரு 10ஆம் அதிபரையோ 10ஆம் இடத்தையோ பார்த்தாலோ, தனி பலம் பெற்றாலோ, 10ஆம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ, 10ஆம் அதிபர் பலம் வாய்ந்த நிலையில் இருந்தால் இவர்களுக்கு தொழில் நன்றாக வரும், உத்தியோகம் நல்லபடியாய் அமையும். கர்மஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஜீவனஸ்தானம் இவர்களுக்கு பலப்படும். 10ஆம் அதிபர் பகை நீச்சம் பெற்றால் அவர்களுக்கு செய்கின்ற தொழிலே அல்லது உத்தியோகத்திலே அவர்களுக்கு பலவீன அமைப்பை இதை பெற்றுத்தரும். சந்திரனை குரு பார்த்தாலும் நல்ல நிலைமையை அடைவார். யாராருக்கெல்லாம் ஆடம்பர கடைகள் வரும் என்று பார்க்கும் பொழுது 10இலே சுக்கிரன் பலம் பெற்றிருந்தார். 10ஆம் அதிபர் சுக்கிரன் அமைந்து அம்சத்தில் ரிஷபத்திலே துலாமிலே சுக்கிரன் இருந்தால் இவர்களுக்கு ஆடம்பர கடைகள் அமையும். அதன் மூலம் வருமானம் பெருகும். நாளைய தினம் யாரெல்லாம் கடைகளை கட்டி வாடகைக்கு விடுவார்கள், யாராருக்கெல்லாம் டூரிஸ்ட் கார் பஸ்ஸுகள் ஏர் டிராவல்ஸ் செய்ய முடியும் என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்னும் 6 நாட்களிலே வரவிருக்கும் சுக்கிரனின் பெயர்ச்சி இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையே மாற்றும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ராசி மாற்றங்கள் எவ்வளவு முக்கியமானதோ அது போன்ற கிரகங்களின் நட்சத்திர மாற்றங்களும் ஏற்படும் போது பலன்கள் மாறுகின்றன. நவ கிரகங்களில் சுக்கிரன் முதன்மையானவராய் இருக்கின்றார். சுக்கிரன் என்றால் காதல், செல்வம் மற்றும் ஆடம்பரம் ஆகியவை உள்ளடக்கும். ஜோதிட கணிப்புகளின்படி அந்த வகையிலே வருகின்ற நவம்பர் 16ஆம் தேதி மதியம் 1:44 மணிக்கு சூரியன் விருச்சிக ராசியிலே பயணிக்க உள்ளார். இந்த பயணம் டிசம்பர் 16ஆம் தேதி அதிகாலை 4:26 மணி வரை நீடிக்கும். செவ்வாய் பெயர்ச்சி நடக்கும் சமயத்தில் இந்த பெயர்ச்சி நடப்பதால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு மாத்திரம் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகமாய் இருக்கும். அப்படியாயின் இன்னும் 7 நாட்களில், அதாவது 6 நாட்களில் வாழ்க்கையிலே பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போகின்ற ராசிகள் எது எது என்று பார்க்கும் பொழுது சுக்கிரனின் பெயர்ச்சியின் காரணமாக விருச்சக ராசியிலே பிறந்தவர்கள் சுக்கிரனின் பெயர்ச்சியால் எதிர்பாராத நன்மைகளை பெறுவார். சுக்கிரன் இந்த காலகட்டத்திலே இவர்களுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பார். வெளிநாட்டு பயணங்கள் செல்ல வாய்ப்பு உள்ளது. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தனியாக இருப்பவர்களுக்கு சரியானதொரு துணை கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட காலமாய் நிலவும் பிரச்சனைகள் தனித்து புது வாழ்க்கை வரும். கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் பணியிடத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறும். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் சஞ்சாரத்தால் வாழ்க்கையிலே நேர்மறையான தாக்கங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களின் மூலமாக வருமானம் கிடைக்கும். அதே நேரத்தில் குடும்ப வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். வேலையில் இருப்பவர்கள் பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளன. வியாபாரத்தை புதிய இடத்திற்கு விரிவுபடுத்தலாம். இந்த காலகட்டத்தில் அவர்கள் எந்த ஒரு பெரிய உடல்நல பாதிப்பும் பிரச்சனையும் வராது. கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு சுக்கிரனின் பயிற்சியால் அமைதி கிட்டும். வணிக வாழ்க்கையிலே எதிர்பார்த்த பெரிய வெற்றி கிடைக்கும். முதலீடுகளில் இருந்து வருமானம் கிடைக்கும். வீட்டிற்காக சில ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். குடும்பத்தில் நல் இணக்கம் நிலவும். மேலும் அவர்கள் வாழ்க்கை துணையுடன் தரமான நேரத்தை செலவிட முடியும். வேலை இல்லாதவர்களுக்கு திறமைக்கு ஏற்ப நல்ல வேலைகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பெரிய உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இல்லை. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஏற்கனவே 12 ராசிகளுக்கு உரிய நவம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. குறிப்பாக இதிலே இருக்கின்ற 4வது பகுதி ஜோதிட ரகசியங்களையும் உங்களுக்கு தெரிவித்து ஜோதிட கிரக இணைவுகளுடைய ரகசியங்களை சொல்லிக் கொடுத்து ஜோதிட வழிகாட்டுதல் எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு அருமையான நிலையை இந்த பகுதி உங்களுக்கு கற்பிக்கிறது. அதனால் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இதிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்பு அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்தே கவனம் தேவை. புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்பு அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்து கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சவாலாக தெரிந்த சில வேலைகளை சாதகமாய் முடியும். பிள்ளைகளால் அந்தஸ்து உயரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். வெற்றி பெறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலாக தெரிந்த சில வேலைகளை சாதகமாக முடியும். பிள்ளைகளுடைய அந்தஸ்து உயரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். வெற்றி பெறுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். புதியவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள்.
ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரிகள் சில பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். தொட்டது துலங்குகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் சிறப்பாய் அமையும். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரிகள் சில பொறுப்புகளை ஒப்படைப்பார். தொட்டது துலங்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் இழந்த உரிமைகளை பெறுவீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வி புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இழந்த உரிமைகளை பெறுவீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். உடல் நலனிலே கவனம் தேவை. பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். குடும்ப பெரியவர்களிடம் பேசும்பொழுது பொறுமை மிக அவசியம். வியாபாரம் சற்று சுமாராகத்தான் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சியில் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தும். சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் இருப்பவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்ளும். உடல் நலனிலே கவனம் தேவை. பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பெரியவர்களிடம் பேசும்பொழுது பொறுமை மிக அவசியம். வியாபாரம் சற்று சுமாராகத்தான் இருக்கும். viruchagam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனை ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றி வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. குடும்ப பொறுப்புகளை உற்சாகமாக நிறைவேற்றுவர். வியாபாரத்தில் பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு பாராட்டும்படி இருக்கும். எதிர்பார்த்த லாபம் சிலருக்கு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றி வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். குடும்ப பொறுப்புகளை உற்சாகமாக நிறைவேற்றும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு பாராட்டும்படி இருக்கும். எதிர்பார்த்த லாபம் சிலருக்கு கிடைக்கும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களை மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும்.
dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய ஆசீர்வாதமும் சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் தேவைப்படுகிறது. கூடுதலாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகும், நடப்பது வேறு ஒன்றாகவும் இருக்கும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாதீர்கள். பண பற்றாக்குறையால் பிறரிடம் பணம் கைமாற்றாக வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். விழிப்புடன் செயல்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்கள் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறு ஒன்றாகவும் இருக்கும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண பற்றாக்குறையால் பிறரிடம் பணம் கைமாற்றாக வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செய்கைகளை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செய்கைகளை எண்ணி வருந்துவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.